ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி நம்ம கார சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. நான் நல்லெண்ணெயில் தான் இன்றைக்கி கார சட்னி செய்ய போகிறேன். கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூனுங்க. இது நல்லா வறுத்து விடலாம். ஒரு 6-7 பூண்டுங்க, அதையும் போட்டுடலாம். காய்ந்த மிளகாய் ஒரு 5 காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும், இன்னும் ஒரு 2 மிளகாய் சேர்த்து போட்டுக்கலாங்க. பெருங்காயம் ஒரு துண்டு போட்டுக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் தான் இருக்குது, அதையும் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயங்க, அது நேர் நேராக கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறாங்க, அதையும் போட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதக்கி விடலாங்க.
அவ்வளோதாங்க. இது நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோங்க. சட்னி அரைச்சிருக்கோம், அது தாளிச்சு விட்டுறலாம். கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் ஒரு மிளகாய் கிள்ளி போட்டுருக்குறேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இது சட்னியில் ஊற்றிடலாங்க. பாருங்கள், சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தோசை, இட்லி எல்லாம் சூப்பராக இருக்கும். நான் தோசை தான் சுட்டு வச்சுருக்குறேங்க.
இதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுவை மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.